நானே அழிஞ்சாலும் பரவாயில்லை. ஆனா ஒண்ணு, ஆனா ஒண்ணு.
ஆனா ரெண்டு, ஆனா ஒண்ணு, ஆவணா ரெண்டு,
ஏய், நீ என்ன பாடுபட போறியோ இன்னைக்கு தெரியாது எனக்கு. ஆனா ஒண்ணு, உன்னை விடவே முடியாது.
ஆனா ஒண்ணு. ஐயோ
நான் அழிந்தாலும் பரவாயில்லை, உன்னை விட்டுடுவேன்னு மட்டும் நினைக்காத.
பரவாயில்லை.
நீ யாரு? உன் மேல் எனக்கு அவ்வளவு ஆசை வருகிறது. நீ என்னை வேண்டாம் என்று வெறுத்தால் நான் அழிந்து விடுவேன் என்று சொன்னாலும் உன் மேல் கொண்ட ஆசை என்னை என்னென்ன பண்ண தெரியுமா?
கண்டிப்பா நாசமாகி விடுவாய். கண்டிப்பா என்னை விட்டுடு.
கண்ணான கண்ணே உன்னை
படுவாவி நாராயணா கோவிந்தா, இவன் இருக்க இருக்க மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றானே.
ஐயோ, எப்பா கண்ணான கண்ணே உன்னை கட்டி
இறைவா, கோவிந்தா, போய்விடு போக கோவிந்தா.
கண்ணே, கண்ணான கண்ணே உன்னை கட்டி முத்தமிட்டா
இறைவா நாராயணா கோவிந்தா வைகுந்தவாசா என் பெருமானே,
நாமோ
நீங்கள் தானே
ஆமா மனமானே கண்ணே, உன்னை கட்டி முத்தமிட்டா கனத்த ஆசையாக அம்மானே.
அட படுபாவி சண்டாளா, நீ செய்வது நியாயம்தான். தகாத காரியம் செய்து கொண்டிருக்கிறாய். அட படுபாவி
என்ன என் கண்ணே, என் கட்டி கரும்பு முட்டி எலும்பா, என் சீனா சக்கரையே.
ஆ கரும்பே எலும்பே நக்கரியா நக்கரியே.
என்ன பண்றாங்க?
படுபாவி
அடி சீனா சக்கரையே.
சண்டாளா துரோகி.
அம்மாடே, ஐயோ, நீ எப்ப வருவாய் வருவாய் என்று என்னுடைய மனமானது ஏங்குகிறது.
ஐயோ ஆ மூணு போறான்.
நீ என்ன மாட்டணும்?
அட படுபாவி, அட மறித்து மாறி தன்னுடல்
யாரு? நானா? எங்க மறைஞ்ச?
அட சண்டாளா, ஆடலை மறித்து மாறி தன்னுடல் அட வாய்மாதா பேசுகிறாய்.
மறித்து மறித்தன்னுடன்
அட வீணாய் வாழிய போறாய். அட படுபாவி, மடிவதற்கு காலமாகிவிட்டது.
நானா மடிகிறாள்? நானா சாவராள்?
எவனா என் கூட மறித்து மறித்து பேசுவான்.
நானா சாவராள்?
போறாய்.
ஆ? அமைதியாரங்க.
அழிவதற்கு காலம் வந்துவிட்டது. அதனாலதான் இப்படி படுவாவி சண்டாளா. இது ஒரு பெண்ணுடைய அருமை என்று அந்த பெண்ணை தொடுவதற்கு எது என்னாச்சு?
என்ன ஆச்சு?
தொட நினைத்தவரும் எது என்னாச்சு?
என்ன ஆச்சு?
அது தெரியாதா?
எவனா போய் நாட்டாளி?
அட படுபாவி, அட இந்திரனாக அழுகைங்க அவன் இச்சை கொண்டதினாலே அந்த இந்திரனாக அவன் இச்சை கொண்டதினாலே அவன் எங்கும் புண்ணாகிறானாடா படுபாவி.
உனக்கு எத்தனை வேட்டி என்ன வந்து வச்சுக்கிறாங்க என்னத்துக்கு?
படுபாவி, கௌதமருடைய மனைவியாக விளங்கக்கூடிய இந்த நல்ல முறையிலே அகலிகை என்று சொல்லக்கூடிய பெண் கற்பனைகளாக இருந்தாலே அவளை பார்த்து அவள் அழகை கண்டு அடைய வேண்டும் என்று தேவலக அதிபதியாக விளங்கக்கூடிய தெய்வேந்திரனே தவறு செய்தானே.
ஆமா, பார்த்து ம்
அந்த தெய்வேந்திரன் எண்ணத்தை கொண்டு அகலை அடைவதற்காகவே ஐயோ கௌதமராக விளங்கக்கூடிய இல்லாத நேரத்திலே அந்த பெண்ணை அடைவதற்காகவே கௌதமர் போல உருவம் கொண்டு அந்த பெண்ணை இறங்க சென்றாயே நாணத்தால் அறிந்த முனிவரே, அட பாதகா சண்டாளா, நீ தெய்வேந்திரனாச்சே, ஒரு பெண்ணுக்காக ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு இப்படி இந்த ஒரு தகாத காரியத்தை செய்தாயே, அதனால் உன் உடம்பெல்லாம் யோனியாக போய் கடவுள் சாபத்தை கொடுத்தாரே அந்த முனிவரே.
ம் ஆமா,
அந்த முனிவர் சாபமானது விளைந்து அவன் உடம்பெல்லாம் யோனியா போய் அசிங்கப்பட்டு கூனி குறுகி நின்றானே தெய்வேந்திரன்.
முனிவர் சாபமானது. ஓஹோ, அது போ அது போல இந்திரனுக்கு வந்த கதி போல எனக்கு வர
அதுபோல கதையெல்லாம் உனக்கு வர வேண்டுமா? சொல்வதை கேளடா படுவாவி.
எந்த கதி வந்தாலும் சரி, உன்னை பார்த்து நான் விட்டுட்டு போவனா?
இறைவா,
எனக்கு எந்த கதி வந்தாலும் சரி, உன் பேரு நம்மளே பேரு கூட சொல்ல மாட்டேங்க. என்ன பண்ணப்பா என்ன பண்ணப்பா?
படுபாவி, நானோ வண்ண மகள் பூமாலைக்காரி சைரந்திரி விருந்தசாரதி பரிமாதி என்ற பெயரோடு ராணி உன் தங்கள் தமக்கை ஆகக்கூடிய சுதர்சனா தேவிக்கு யாவல் செய்யக்கூடிய பெண், ஒரு வேலை வேலைக்கார பெண் நானு.
ஓஹோ,
உன் மீது நீ ஒரு நாட்டுக்கு அரசன்,
வேலைக்கார பெண்ணு தானே?
என் மீது நாட்டுக்கு அரசன் ஆசைப்படலாமா?
எங்க அக்காவுக்கு வேலை செய்யறதா, பணிவிட வேலை செய்யற பெண்ணு தானே? அப்படின்னா பயம் கிடையாது. இல்லைன்னா மட்டும் என்ன, எங்க அக்காவே இருந்தாலும் சரி என்ன பண்ணுவேன்? ஏய் ஏமாளி முண்டம், எங்க அக்காவே வந்து கேட்டாலும் சரி விடவே மாட்டேன். ஏன்னா பணிவிட வேலை செய்து எங்க அக்கா கிட்ட, எங்க அக்கா வந்து பண்ணி வந்தாலும் விட மாட்டேன். உன்னை பார்த்தா எனக்கு எப்படி இருக்குது? மாமா உன்னை கண்ட போது மாமா,
சொல்வதை கேள். அட படுபாவி, அட சண்டாளா, கோவிந்தா நாராயணா,
அது உன்னை கண்ட போது மாமா என்ன நேரம் கூடாது. அம்மா உன்னை கண்ட போது மாமா என்ன நேரம் கூடாது. ஆமா ஒதுவே
வேண்டாம்டா பாவி. அட படுபாவி, எவ்வளவு புத்தி சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேங்கிறானே. அட படுபாவி, இன்னும் யாருடைய கதி என்ன ஆகிவிடும் தெரியுமா?
ஆனாலே நீ தானே கூட இருக்கிற கூட இருக்கிற நீ தானே நீ தானே கூட இருக்கிற
அட பாவி சண்டாளா,
கூட இருக்கிற நீ தானே. சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா?
அட பாவி, அந்த அன்னை ஜானகி தன்னை
சொல்லணுமா இல்லையா? எப்படி ஏற்பாடு பண்ண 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 பண்ண.
அட சண்டாளா, அந்த அன்னை ஜானகி தன்னை ஒரு அரக்கன் எடுத்ததாரே, அவன் அறியாது மாட்டானடா. அட படுபாவி, அவன் அறியாது மாட்டானடா. அட படுபாவி,
ஆனாலும் மாட்டான் அக்கா. எவனா போன எனக்கு என்னடா?
என்னென்ன அன்னையா விளங்கக்கூடிய ஜானகி இருக்கின்றாரே சீதாதேவி, அவள் கற்புடையவள் என்று அறியாமல், அதரகநாயகனாவளுக்குரிய ராமபிரானுடைய மனைவி என்று அறியாமல், அரக்கனா விளங்கக்கூடிய இலங்கேசன் ராவணேசன் சிறையை சிறையெடுத்து சென்றானே. அந்த சிறையெடுத்து செல்லும் பொழுது அந்த அம்மனானது எத்தனையோ உரைத்தது, என்னை தொட்டால் நீ கெட்டு விடுவாய், என்னை அசோகவனத்திலே சிறை வைத்திருக்கின்றாய், நீ அழிந்து விடுவாய், உன் குலமே அழிந்து விடும் என்று அந்த அம்மா பத்தினி பெண் எவ்வளவோ சொல்லி கேட்காமல் விடைக்கு இந்த படுபாவி சண்டாளன் ராவணேசன் அந்த அம்மனை சிறையெடுத்து சென்றார். ரகநாயகராவனுக்குடி ராமபிரான் புண்ணியமாகவே அந்த ராவணாவி கூட்டமே வேறழிந்தது, இலங்கையே அழிந்தது. அதுபோல ஒரு கதி உனக்கு வர வேண்டுமா? சொல்வதை கேளடா படுபாவி சண்டாளா.
எனக்கா எவன் அழிஞ்சா எனக்கு என்ன? ராமன் அழிஞ்சா எனக்கு என்ன? ராமன் அழிஞ்சா எனக்கு என்ன? எனக்கு என் வேலைதான் முக்கியம். நான் இப்போ உன்னை கூப்பிடுறேன். உன் மேல எனக்கு ஆசை வந்துவிட்டது. இந்த ஆசையை தீர்க்காம என் உயிரே போனாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, உன்னை விடுற மாதிரி கிடையாது.
நாராயணா, இந்த வார்த்தையெல்லாம் என் காதுல கேட்கணுமா?
உன்னை அழகா பேர் வந்த அழகு உன் அண்ணா நான் கையால என்னம்மா வணங்குது பாத்தியாது?
ஐயோ,
ஐயா அண்ணா அழகு
அட படுபாவி சண்டாளா,
நடைய பாத்தியா? அண்ணா நான் அழகு என்னை
தேவா,
அண்ணா நான் அழகு என்னை மயக்குதப்பா.
படுபாவி அது மட்டுமா, அந்த தமயந்தி மீதில் ஆசை அவன் தான் கொண்ட மனவேதனை.
கவுரு இல்லாம
நலமகாராஜா ஆளக்கூடிய நலமகாராஜனுடைய மனைவி தமயந்தி இதோ மன்னவனோடு வேட்டையாட சென்றிருக்கூடிய நேரத்திலே அந்த நலமகாராஜா ஒருவரும் வேட்டையாடவும் அந்த அம்மாவானது அண்ணாவை வேடிக்கைகளை பார்த்து வரும் பொழுது அங்கே வனத்திலே ஒரு வேடுவன் அந்த அம்மனை அடைய வேண்டும் என்று அந்த அம்மன் அருகாமையில வரும்பொழுது காம உணர்வோடு அந்த அம்மா என்ன நினைச்சாங்களா, அட படுபாவி, இந்த வேடுவன் என்னை அடைவதற்காக எண்ணம் கொண்டு வருகின்றார்.
யானை போட்டு
நான் கற்புடைய பெண்ணாக இருந்தால் என் கணவனே தெய்வம் என்று வாழ்வது உண்மையாக இருந்தால் இந்த வேடுவனானவன் என்னை தொடு வரும் தொட வரும் பொழுது அவன் பற்றி எறிய வேண்டும் என்று அந்த அம்மா நினைச்சாங்களே, அப்பவே அந்த மனதில் நினைச்சாங்க. அந்த வேடுவன் பற்றி எறிந்தான். தன் தமயந்தி மீதில் ஆசை அவன் தான் கொண்ட மனவேதனை அவன் தனலாய் எறிந்தானடா படுபாவி. அவன் தனலாய் எறிந்தானே. அது மட்டுமா, அதோ என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
அந்த சக்தி திரவதை தன்னை அவன் தனலன்றி அறியாமல் அந்த அம்மா சக்தியா வரக்கூடிய திரவதாதேவி நெருப்பு நெருப்புல பிறந்தவங்க. அவங்க உடல் முழுதும் இருப்பது நெருப்புது, அவங்க விரும்புவது நெருப்பு. தீ என்று அறியாமல் நெருப்பு என்று அறியாமல். இது என்னன்னா இப்பொழுது இந்த அம்மா பணி பண்ணாங்கிறாங்க. ஆனா இந்த பாட்டுல வரி இப்படி எழுதி வச்சுட்டானா, சக்தி திரௌபதி தன்னை தன்னை நின்று அறியாமல். அந்த அம்மா திரௌபதியா இருந்தாங்க பாரு, வனவாசம். வனவாசத்துல காலம் கழிக்கும் போது என்ன நடந்தது? அந்த சக்தி திரௌபதி தன்னை தனலன்று அறியாமல் அட படுபாவி சண்டாளா, அவன் சடாசுரன் மாண்டானடா படுபாவி படுபாவி.
டீ யாருன்னா ஊத்தியாவது கொடுங்க.
அந்த அம்மா நெருப்புல பிறந்தவன் என்று அறியாமல் நீ எப்படி என் மீது இச்சையை கொண்டாயோ அதுபோல சடாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் வனத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த அம்மனுடைய அழகை கண்டு அந்த அம்மனை மோகித்து அந்த அம்மனை அடைய வேண்டும் என்று வரும் பொழுது அந்த அம்மா என்ன நினைச்சாங்களா, மன்னா அப்படி என்று அவருடைய மன்னா அவளக்கூடிய வீமாட்சியை நினைத்தார்களா. குரலோசை ஜெயபீமா என்று எழுப்பினார்களாம். உடனே அங்கு கானகத்தில சத்தத்தை கேட்ட உடனே மனைவியா விளங்கக்கூடிய அகஜான திரவதாதேவிக்கு ஆபத்து என்று ஓடி வந்த மகளிடமிருந்து வீமாட்சி அந்த சதாசுரனை அடித்து குத்தி கிழித்து இருந்தாரா. அதுபோல உன்னுடைய கதி ஒழுங்கா ஓடிவிடு.
அது போல என் கதி
என்றால் உன் உயிர் போவது உறுதி.
என்ன உயிர் போனாலும் சரி, நீ சொல்வதெல்லாம் என் காதுல கேட்கல.
சொல்வதற்கு
நீ இவன் செத்தான் அவன் செத்தான், இவன் இப்படி போனா அவன் அப்படி போனா, எவன் போனா எவன் எப்படி போனா எனக்கு என்ன? எனக்கு தெரிவதெல்லாம் என்ன? உன்னுடைய இந்த அழகுதான் தெரிகிறது.
கோவிந்தா
உன் சின்ன நடை அழகு.
கோவிந்தா,
ஆமா, சின்ன நடை அழகு என்னை மயக்குதம்மா.
இதெல்லாம் அங்கே
சின்ன நடை அழகு என்னை மயக்குதம்மா.
இதெல்லாம் அங்கே இருப்பாரு.
அம்மா சொக்குவாய் வாழ்கிறது மடமானே.
கோவிந்தா கோவிந்தா, அட படுமாறு, அட சண்டாளா, உனக்கு புத்தி விளக்கவில்லை. அட படுமாறு, உனக்கு எவ்வளவு
யாருக்கு
உனக்கு புத்தி விளக்கவில்லை.
யாருக்கு புத்தி இல்லை?
அம்மா,
எனக்கா? எனக்கா புத்தி?
இவனுக்கு புத்தி விளக்கவில்லை. ஆனா புண்ணியா உனக்கு பாவமில்லை.
யாரு? எனக்கா?
இந்த பத்தினி மார்கள் வாக்கி அம்மா பலிக்கும் என்று எண்ணவில்லை. அட சண்டாள பாவி, உனக்கு புத்தியாக இருக்கிறதா? இல்லை, இவ்வளவு சொல்கின்றாரே இந்த பெண், கொஞ்சமாக இரக்கமாக இருக்கிறதா? புத்தியும் பாவமில்லை, புண்ணியும் பாவமில்லை. இந்த பத்தினி மார்கள் வாக்கு பலிக்கும் என்று எண்ணவில்லை. எங்கள் புருஷனே தெய்வம் என்று வாழ்ந்து வரக்கூடிய பெண், நான் சாபமிட்டால் கண்டிப்பாக பலிக்கும் அப்படி என்ற உனக்கு அந்த எண்ணம் கூட இல்லையா?
இன்னும் அவ்வளவுதான் பாத்துக்கணும்.
நீலாம் ஒரு நாட்டு கச புத்தி கட்டவனே.
எந்த
அது மட்டுமா?
யாரும் இல்லாத அனாதை பண்ணுங்க.
எனக்கு ஐந்து புருஷாக்கள் இருக்கிறார்கள். ஆகாயத்திலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகாய கந்தர்வாக்கள். யாராகிலும் ஒருவர் குதித்தால் போதும், அஞ்சு பேரும் ஒருவருக்கு ஒருவர் நிகரல்ல. ஒருவர் குதித்தால் போதும் உன் கதியாக.
ஒருவர் குடிச்சு வந்து என்ன பண்ணிடுவோம்?
உன்னை வெகு பேர் மடிப்பார் என்று உனக்கு சற்றுதான் தெரியவில்லை.
மடிப்பார் என்று
சண்டால் இவன் வானரமா வானரமான குரங்கு
மாணவ குரங்கனா
எனக்கு குரங்கா
ஆ
சொல்லக்கூடிய
அந்த
அது அப்பேற்பட்ட குரங்கு இனத்தை சேர்ந்த நான் உனக்கு புத்தி தெரியவில்லை. எவ்வளவு உரைத்து பெண்ணை என்னடா இப்படி
யார மிரட்டுற? யார மிரட்டி பாக்குற? அந்திரந்து வந்து எவன் வந்தான் தெரியுமா?
கொஞ்சம்
ஆட நந்திரவானவன் யார் வந்து என் முன் மறைஞ்சிடுவாரோ? அட நந்திர, அட நந்திர, அட நந்திரவானவன் யார் வந்து என் முன்னே மறைஞ்சிடுவாரோ? மறைஞ்சிடுவா. ஏடா வாய், நம்ம.